நீங்கள்லாம் கோயிலுக்கு போகிறீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, ஆண்டவர்கிட்ட பேசுகிறீங்க. இதை விட மோசமான வார்த்தைகளெல்லாம் நீங்கள் பேசுனது இல்லையா? பேசலைன்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க பார்ப்போம். இப்படி இகழ்ந்தவனையே நாம் என்ன சொல்கிறோம்? கெட்ட கள்ளன்னு சொல்கிறோம். இதை விட மோசமான வார்த்தைகளை பேசினவங்கள இப்போ என்ன சொல்லணும்? இந்த குற்றவாளிகள் ரெண்டு பேரும் சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக சிலுவை மரணம் என்பது உடனே சாக மாட்டாங்க. சிலுவையில் அறைந்த உடனே 2 நாட்கள் 3 நாட்கள் அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டே கிடப்பார்கள், வேதனை தாங்காமல். அப்படி தொங்குறவங்க பெரும்பாலும் மற்றவங்களை சபிப்பாங்க, வேதனை தாங்காமல். இந்த குற்றவாளிகள் அந்த இயேசு சிலுவையில் அறைந்த அன்று ஓய்வு நாளுக்கு ஆயத்தமான நாள். மாலை 6 மணிக்கு ஓய்வு நாள் ஆரம்பித்து விடும். ஆகையினாலே அந்த ஓய்வு நாளிலே உடல்கள் யாரும் தொங்கக்கூடாது என்பது அவருடைய சட்டமாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்போ என்ன நடக்கும்? ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்து அவங்க கை காலை உடைச்சி சாக அடிச்சிருவாங்க. அந்த 6 மணிக்குள்ளாக அவர்களை அடக்கம் செய்ய வேண்டும். அதுதான் யூதர்களுடைய முறை. இந்த 2 கள்ளன்களையும் அப்படித்தான் செய்ய போறாங்க. அந்த சூழ்நிலையிலே தான் அவன் இப்படி புலம்புறான், நீ மெஸ்ஸியா தானே, உன்னையும் காப்பாத்து எங்களையும் காப்பாத்து என்று இகழ்ந்தான்னு போட்டிருக்கு. அவனுக்கு என்ன, எப்படியாவது அவன் சிலுவையிலிருந்து கீழே இறங்கணும், அதுதான் அவனுடைய குறிக்கோளாக இருந்தது. கிறிஸ்தவங்களுக்கும் அதே குறிக்கோள் தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் தான், கஷ்டம் எப்படியாவது போகணும், அதுக்கு தான் கோயிலுக்கு வர்றமே வழியே வேறு எதுக்கும் கிடையாது. நம்ம பிரச்சனை போனால் போதும், கோயிலுக்கு போனாலும் அதுதான் வேண்டுறோம். ஆனால் இன்னொரு கள்ளன் பாருங்க, அவனும் கிரிமினல் தான். அவன் கோயிலுக்கு போனதில்லை, உங்களை மாதிரி பிரசங்கங்கள் கேட்டதில்லை, கடவுளை பற்றி ஒன்றும் தெரியாது, இயேசுனுடைய பிரசங்கத்தை கேட்டதில்லை, பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் அந்த கள்ளன் பாருங்க, எப்படியாவது கீழே இறங்கினா போதும்னு நினைக்கல. அவன் சொல்றான், நாம் தண்டிக்கப்பட்டது சரியானது, நம்முடைய பாவங்களுக்கு ஏற்றபடி நாம் தண்டிக்கப்படுகிறோம். நம்ம பாவம் செஞ்சிருக்கிறோம், அதனால தண்டிக்கப்படுவது அல்லது கஷ்டப்படுவது நியாயமானது. ஆனால் இவரோ ஒரு குற்றமும் செய்யாதவர் சொல்றான். ஆமென். Praise the Lord. Hallelujah. அவன் சொல்றான், நாம் தண்டிக்கப்படுவது சரியே, முறையேங்கிறான், நியாயமானதுங்கிறான். என்னைக்காவது நமக்கு வர்ற கஷ்டங்களை நம்ம இப்படி சொல்லியிருப்போமா? எனக்கு இந்த கஷ்டம் வர்றதெல்லாம் நியாயமானது தான், இதை விட மோசமான தண்டனைக்கு நான் தகுதியானவன், கொஞ்சம் தான் வந்திருக்குதுன்னு என்னைக்காவது சொல்லியிருப்போமா?
எல்லாரும் ஆண்டவர்கிட்ட போய் எனக்கு ஏன் இந்த கஷ்டம், நான் ஒரு பாவமும் செய்யலை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் தான் கேட்குறோம். நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் அவர் நமக்கு தண்டனை கொடுத்தா எவ்வளோ கொடுக்கலாம், அவ்வளோ கொடுக்கல, கொஞ்சம் தான் கொடுக்குறார். ஆனாலும் கூட பெருமையில் அவர்கிட்ட போய் என்ன பண்ணுறேன், எனக்கு ஏன் அப்படித்தான் கேட்குறமே ஒழிய, ஆண்டவரே இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் நான் தகுதியானவன், நான் நிறைய பாவம் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு ஒரு நாள் நம்ம தாழ்த்துறதில்ல. இந்த கள்ளனை பாருங்க, அவன் அப்படி தாழ்த்திட்டு ஆண்டவர் இயேசுனுடைய பக்கம் பார்க்குறான். பார்த்து, ஆண்டவரே உம்முடைய அரசுரிமையில் வரும் பொழுது என்னை நினைவு கூறும்னு கேட்குறான். என்ன ஜெபிக்கிறான்? நீர் ஆட்சியோடு வரும் பொழுது என்னை நினைவு கூறும், என் மேலே இரக்கமா இருங்க. Is praying for the eternal life. விண்ணக வாழ்வுக்காக அவரிடத்துல ஜெபிக்கிறான். கிறிஸ்தவங்க யாரும் விண்ணக வாழ்வை பற்றி கவலைப்படுறதில்லை. இன்னைக்கு விசுவாச பிரமாணத்தில் சொல்லுவோம், தந்தையினுடைய வலது பக்கத்தில் இருக்கிறார், அங்கிருந்து மரித்தோரையும் வாழ்வோரையும் நடுத்தீர்க்க வருவார் அப்படிலாம் சொல்லுவோம். திருப்பலியில் குருவானவர் சொல்லுவார், அவர் மீண்டும் வருவார்னு எதிர்பார்த்திருக்கும் நாங்கள். திருச்சபைன்னா அதை எதிர்பார்க்கணும், அவர் வரப்போறாருன்னு எதிர்பார்த்து நம்ம ஏன் ஆயத்தப்படுத்தி பரிசுத்தமாகிறது தான் திருச்சபை. இந்த புனிதமான பலியை நன்றி அறிதலுடன் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசு வருவார். அவர் வரலனாலும் மரித்து நாம அவர்கிட்ட போவோம், நியாய தீர்ப்புக்காக போய் நிற்போம். இதை ஒவ்வொரு விசுவாச பிரமாணத்திலும் நீங்கள் சொல்கிறீங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பூசையிலையும் சொல்கிறீங்க. புரிஞ்சு சொல்கிறீங்களோ புரியாமல் சொல்கிறீங்களோ அது உங்களுக்குரியது. இவ்வளெல்லாம் சொல்லி எத்தனை பேர் அந்த நிலை வாழ்வை குறித்து அங்கே போகணும், பரலோகத்துக்கு போகணும்னு விரும்புகிறோம். ஒரு மனிதன் பரலோகத்துக்கு போகணும்னு விரும்பினான்னா நம்ம செஞ்சுட்டு இருக்கிற பாவங்களெல்லாம் செய்ய முடியுமா? போய் சொல்ல முடியுமா? சண்டை போட முடியுமா? பிரச்சனை பண்ண முடியுமா? கண்ட கண்ட காரியங்களை உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? அருவருப்பானதை. ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் அறையப்பட்டது ஒவ்வொரு மனிதனையும் பரலோகத்துக்கு கொண்டு போகிறதுக்காகத்தான். நரகத்துக்கு போயிடக்கூடாது, விண்ணகத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் பூமிக்கு வந்தார். ஆனால் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்தவர்கள் அந்த நிலை வாழ்வை குறித்து அக்கறை இல்லாதவங்களா இருக்கிறாங்க. பிலிப்பியர் 2:3 நாம் வாசிக்கும் பொழுது, எபிரேயர் 2:3 வாசிக்கும் பொழுது, இத்தகைய ஒப்பற்ற மீட்பை குறித்து அக்கறையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்னு பவுல் கேட்கிறார். மீட்பு ஒப்பற்றது. ஒரு மனிதன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. அதுக்காக தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். மனிதர்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி பரலோகத்திற்கு கொண்டு போவதற்காக அவர் பூமிக்கு வந்தார். அப்படி இருந்தும் அதை பெற்றுக்கொள்ளாமல் ஏனோ தானோன்னு அலட்சியமா வாழ்ந்துட்டு இருந்தா தண்டனைக்கு எப்படி தப்பிக்க முடியும்னு கேட்கிறார். இந்த பைபிள் முழுவதும் அதைத்தான் சொல்லுது.
வீட்டில் போய் படிச்சு பாருங்க. திருச்சபை அதுதான் சொல்லுது. திருச்சபையினுடைய ஜெபங்களெல்லாம் எட்டர்னல் லைஃப்பை பற்றி தான் இருக்குது. திருமுழுக்குல இருந்து திருப்பலியிலிருந்து எல்லா ஜெபங்களும் பாருங்க. ஒரு நாள் நாங்களும் அங்கு வந்து சேர்ந்து அப்படித்தான் வரும். ஜெபமாலையில கூட அதுதான் வரும். ஓ என் சேசுவே சொல்லுங்க, பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும். மாதா காட்சி கொடுத்து ஃபாத்திமாவில் சொல்லி கொடுத்த ஒரு ஜெபம் அது. இப்படி நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் தான் தெரிஞ்சு ஜெபிக்கிறீங்களோ தெரியாம ஜெபிக்கிறீங்களோ ஜெபிக்கிறீங்க. ஆனா நரக நெருப்புக்கு போயிடக்கூடாது, பரலோகத்துக்கு போகணும்னு ஒரு அக்கறை இருந்தா என்னைக்காவது அதை பத்தி ஜெபிக்கிறோமா? நான் பரலோகத்துக்கு போகணும், வீட்டில் உள்ளவங்க பரலோகத்துக்கு போகணும் என்னைக்காவது நினைக்கிறோமா? இந்த ஒரு கிரிமினல், ஒரு கள்ளன், அவனுக்கு தெரியாத இயேசு ராஜா, விண்ணகத்தினுடைய அரசர் அவர்தான், விண்ணை மண்ணை உண்டாக்கின தெய்வம் அவர்தான் தெரியாது. ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு சின்ன உள்ளுணர்வு கிடைச்ச உடனே அவரை பார்த்து சொல்றான், என்ன இந்த சிலுவையிலேருந்து இறங்கி வான்னு சொல்லல, இது நான் சரிதான், நான் தாங்கிக்கிறேன், இதை ஏற்றுக்கொள்றேன், இந்த சிலுவையை ஏற்றுக்கொள்றேன். ஆனா உடைய ஆட்சியில வரும் பொழுது என்னை நினைவு கூறுங்கிறான், என்னை எப்படியாவது பரலோகத்துக்கு கொண்டு போயிடுங்க, நரகத்துக்கு அனுப்பிச்சிடாதீங்க கேட்கிறான். எந்த ஒரு மனிதன் அவன் தன்னுடைய எட்டர்னிட்டி நிலை வாழ்வை குறித்து ஜெபிக்கிறானோ அப்ப பாருங்க, ஆண்டவர் சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தலையிலிருந்து கழுத்து வரைக்கும் முள்முடிகள் அழுத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டு கையும் காலும் சிலுவையில் அறையப்பட்டு தொங்கிட்டு இருக்கிறாரு. தலையை திருப்புறதுக்கு கூட இந்த முட்கள் குத்தும், அவ்வளோ வேதனை உண்டாகும். அந்த சூழ்நிலையில இவன் இப்படி ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க, அவன் பக்கமா திரும்புறார். அவனை திரும்பி பார்த்து சொல்றாரு, இன்றே என்னோடு நீ வான் வீட்டில் இருப்பாய்ங்கிறார். கை தட்டுவீங்களா? We are being a Christian not for this world but for the eternal life. ஒரு கிறிஸ்தவ வாழ்வு என்பது பூமியில வாழ்றதுக்கு அல்ல, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு, பரலோகத்தில் ஒரு இடம் பெறுவதற்கு தான். ஆனா நிறைய கிறிஸ்தவர்கள் பரலோகத்துக்குரிய வாழ்க்கையை வாழ்றதில்ல, அதை பத்தி அக்கறையும் இல்லை. அநேக குடும்பங்கள்ல ஒரு சிலர் அன்னைக்கு சொல்ற ஆண்டு சொல்றார், அந்நாளில் 3 பேர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, 2 பேர் விடப்படுவாங்கன்றார். உங்க வீட்டில் 2 பேர் பரலோகத்துக்கு போவாங்க, 2 பேர் நரகத்துக்கு போவாங்க. எப்படி இருக்கும்? How bitter it is. அது எவ்வளவு கசப்பான ஒரு சம்பவம். அதனாலதான் யோசுவா சொல்றார், நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் புரிவோம்ங்கிறார்.
பவுல் கிட்ட கேட்கிறார், அந்த ஜெயிலர் கேட்கிறான், ஐயா மீட்படைய நாங்க என்ன செய்யணும்? திருத்தூதர் பணி 16:30-31 வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வை, நீயும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார். ஏதோ கோயிலுக்கு வர்றோம் போறோம், ஆனா நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டோமா? பரலோகத்தில் ஒரு புஸ்தகம் இருக்குது, வாழ்வோரின் நூல் என்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிறது, the book of life. திருவெளிப்பாடு நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல போட்டிருக்கோம், அந்த புஸ்தகத்துல பேர் இல்லாதவங்க நெருப்பு கடல்ல தள்ளப்பட்டாங்கன்னு போட்டிருக்குது. ஆண்டவர் இயேசு இந்த பூமியில இருக்கும்போதே சொல்றார், மார்க் 9வது அதிகாரத்தை வீட்டுல போய் படிச்சு பாருங்க. ரெண்டு கண்ணோடு நீ நரகத்துல போய் விழுறதை விட ஒரு கண்ணோடு பரலோகத்துக்கு போறது எவ்வளவு நல்லதுங்கிறார். அப்படின்னா அந்த நரகம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்கெல்லாம் அங்க யாருமே அங்க போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வந்து அவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சார். ஏதோ சும்மா பேருக்கு வந்து அவர் செத்துட்டு போகல. Is a God. தேவாதி தேவனாக இருந்தவர் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு தன்னை வெறுமையாக்கி அவ்வளவு சித்திரவதைக்கு உள்ளாகி செத்தார், மரித்தார். இவ்வளவு பாடு அவர் அனுபவிச்சது எதுக்காக? நம்முடைய பெயரும் இந்த விண்ணகத்தில் எழுதப்படணுன்றதுக்காக. ஆதி திருச்சபையில் இருந்த கிறிஸ்தவங்க இப்படி மந்தமெல்லாம் இல்லை, மிக சுறுசுறுப்பா இருந்தாங்க. விண்ணக வாழ்வை விட்டுவிடக்கூடாதுன்றதுல ஏக்கமா இருந்தாங்க. ஆனா கிறிஸ்தவங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியவும் இல்லை, சம்மந்தமும் இல்லை. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்துட்டோமா, முடிஞ்சு போச்சு கடமை, அப்படிதான். நானும் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தேன். But when the Holy Spirit came upon me, பரிசுத்த ஆவியானவர் என்னை தொட்ட பொழுது Jesus became real to me. The table இருக்கிறது எவ்வளவு உண்மையோ அதை விட இயேசு இருக்கிறது உண்மை. ஆமென். அதை விட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறது உண்மை. So true that Jesus and the Holy Spirit is here. பைபிள்ல சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மை, அது கதை இல்லை, ஏதோ ஜோடிச்சு எழுதப்பட்டது இல்லை. It's all truth. இதை படிக்கிற எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில மனமாற்றம் உண்டாகுது, மனம் திரும்பிடுறாங்க. இதே வசனம் தான் ஆகுஸ்தீனாரை மாத்திச்சு, அதே வார்த்தைகள் தான் என் வாழ்க்கையை மாற்றுச்சு. எந்த மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்ற இறை வார்த்தைக்கு ஆற்றல் உண்டு. ஆமென். Praise the Lord. Hallelujah. Hallelujah. உங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, நீங்க கிறிஸ்தவ வாழ்க்கை தான் வாழ்றீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை 1 மணி நேரம் 2 மணி நேரம் பூசைக்கு வந்துட்டா பரலோகத்துக்கு போயிடுவோமா? பைபிளில் போட்டிருக்கு, அவன் அவன் செய்த ஒவ்வொரு அவன் வாழ்ந்த வாழ்க்கையை குறித்து ஒவ்வொருத்தனும் கடவுளுக்கு கணக்கு ஒப்புவிக்கணும்னு இருக்குது. நம்ம செய்கிற எல்லாத்துக்கும் கணக்கு ஒப்புவிக்கணும். லூக்கா 8:17 சொல்லப்பட்டிருக்குது, வெளிப்படாதபடி மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லைன்னு போட்டிருக்கு. வெளிப்படாம எதையும் மறைக்க முடியாது. நம்ம செஞ்சதெல்லாம் ஆல் are recorded. உலகத்தில் இருக்கிற மனுஷனே சிசிடிவி வச்சு பெரும்பாலும் குற்றங்களை கண்டுபிடிச்சிடறான். அப்படின்னா இவ்வளவு ஞானத்தோடு உலகத்தையும் மனிதனையும் உண்டாக்கின தேவன் அவன் செய்கிற எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றார். எங்க ரெக்கார்ட் பண்றாரு? உங்களுக்குள்ள ஒரு ஆன்மா இருக்குது, அந்த ஆன்மாவில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிடும். 3 டைமென்ஷனில் 8 டைமென்ஷனில் ரெக்கார்ட் ஆகிடும். நீங்கள் என்ன பேசுனீங்க, என்ன பண்ணீங்க, என்ன என்ன நோக்கத்தில் இதெல்லாம் செஞ்சீங்க, பேசுனீங்க, எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிடும். அதனால யாரும் அவருக்கு முன்னாடி ஒன்னையும் ஒழிக்கவோ மறைக்கவோ முடியாது. பேதுருக்கு முன்னாடி அனனியாவும் சபீராலும் ஒரு பொய் சொல்றாங்க. திருத்தூதர் பணி 5வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். உடனே பேதுரு சொல்றார், ஏன் இப்படி பொய் சொல்ற? பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டது என்னங்கிறார். நீ பொய் சொன்னது மனுஷங்கிட்ட இல்ல, தூய ஆவியானவர்கிட்ட பொய் சொல்றேங்கிறார். தன்னுடைய குற்றங்கள் வெளியான உடனே அனனியாவால் நிற்க முடியல, விழுந்து செத்தே போயிடுறார். எல்லாரும் மனுஷனுடைய செய்த எல்லா செயல்களும் ஒரு நாள் வெளியாகும். I was a teacher. நான் ஒரு காலத்தில் டீச்சராக இருந்தேன். அப்போ ஒரு டீச்சர் வந்து அவங்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு ஊழியர் வந்திருந்தார். அந்த ஊழியர் இவங்களை பார்த்து இவங்க வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கடகடன்னு சொன்னார். அந்த டீச்சர் சொன்னாங்க, அவருக்கு முன்னாடி என்னால் நிற்க முடியலை, எங்கேயாவது ஓடி ஒளிந்து கொள்ளலாமான்னு தோணுச்சு. அதோட நேரத்தில் இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, தூய ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதனுக்கு முன்னால் என்னால் நிற்க முடியவில்லையே, பரிசுத்த ஆவியாகிய கடவுளுக்கு முன்பாக நான் ஒரு நாள் போய் நிற்கணுமே, எப்படி நிற்க முடியும்னு கேட்டாங்க. அது என்னுடைய உள்ளத்தை அதிகமாய் பாதித்தது. நான் ஒரு கிறிஸ்தவனா இருந்தேன், கோயிலுக்கு போனேன், ஜெபம் பண்ணேன், பைபிள் படித்தேன். But I cannot stand in front of God. நான் வாழ்ந்த வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா இல்லை, அது அசுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஒரு நாள் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதேன்.
சில வருஷங்கள் கழித்து ஆண்டவர் என்னை அதிலிருந்து விடுதலை ஆக்கினார். ஆமென். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. கிறிஸ்தவ வாழ்வு ஒரு பலவீனமான வாழ்வு இல்லை. உங்கள் பலவீனங்களிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அதுக்காக தான் ஆண்டவர் இயேசு பூமிக்கு வந்தார். எப்பேற்பட்ட பாவியையும் விடுதலையாக்க இயேசு வல்லவர். Praise the Lord. ஒரு மதலேன் மரியாள் இயேசுவினிடத்தில் வர்றா. அவருடைய வாழ்க்கை பாவ வாழ்க்கையாகத்தான் இருந்தது. ஆனால் இயேசுவை சந்தித்த பிறகு அவளுக்கு ஒரு விடுதலை உண்டாயிற்று. மறுபடியும் அந்த பழைய பாவ வாழ்க்கைக்கு அவ போகல. அவருடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறியது. எந்த அளவுக்கு பரிசுத்தமாய் மாறியது? உயிர்த்த இயேசு முதன் முதலாக அவளுக்கு தான் காட்சி கொடுத்தார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கை பயங்கரமான பாவத்தில் இருக்கலாம். ஆண்டவர் இயேசு உங்களை விடுதலையாக்குவதற்காகத்தான் பூமிக்கு வந்தார். அதை மறந்துடாதீங்க. He came to save you. அவர் மீட்பர். பாவத்திலிருந்து மனிதனை மீட்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். நம்ம அருவருப்பான படங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கெட்ட சிந்தனை போகணும்னா எப்படி போகும்? இதில் வேற சின்ன பசங்க பார்க்கக்கூடாது, பெரியவங்க என்ன பார்த்தாலும் பாவம் இல்லைன்னு சொல்கிறோம். பாவம் இல்லையா? பெரியவங்களுக்கு சோதனை வராதா? 80 வயதை தாண்டினவங்க சில கெட்ட சிந்தனைகள்லேருந்து வெளியே வர முடியாமல் கிடக்கிறது நான் பார்த்துருக்குறேன். வந்து புலம்பியிருக்காங்க. பாவத்திற்கும் பாவ சோதனைகளுக்கும் வயது வித்தியாசம் கிடையாது. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, வாலிப பசங்களாம் திருமணம் ஆயிட்டா சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. திருமணமானா அப்புறம் ஏன் ரெண்டாவது ஒய்ஃப் வச்சுக்கிறான், தேடுறான், அதோட முடிஞ்சு போச்சுன்னா. ஒரு மனிதனை பரிசுத்தமாக்குகிறது ஆண்டவர் இயேசு மட்டும்தான் பரிசுத்தமாக்க முடியும். ஆமென், அல்லேலூயா. யோவான் 8:32 சொல்லுகிறது, உண்மையை அறிந்தவர்களாய் இருப்பீர்கள், உண்மை உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8:36 சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு சொன்னார், மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் உண்மையாகவே விடுதலை பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். பலவீனம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்க முடியும். அதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்து இவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து அந்த சிலுவையிலே தொங்கினார். அவர் எதற்காக இவ்வளவு பாடுபட்டு சிலுவையிலே தொங்கினாரோ அதற்கான ஒரு வேண்டுதலை தான் இந்த குற்றவாளி வைக்கிறான். ஆண்டவரே, நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், அதுக்குரிய தண்டனை அனுபவிக்கிறேன், அதனால இந்த கஷ்டம் போகணும்னு நான் கேட்கல, சிலுவையிலிருந்து இறங்கி வரணும்னு கேட்கல, ஆனா உடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது என்ன நினைவு கூறும்னு கேட்கிறான்.
ஆண்டவர் இயேசு அந்த பாடுகளின் மத்தியில் அவன் பக்கம் திரும்பி, இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய்ன்னு சொல்றார். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. இந்த விடுதலையை, இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள விரும்புங்கள். அது இன்றைக்கும் உங்கள் அருகில் இருக்கிறது. நீங்க விரும்பினா இன்னைக்கே அதை பெற முடியும். அல்லது ஏனோதான பேருக்கு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும்னா யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படி இல்லை. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை ஆண்டவர் கிறிஸ்தவங்களுக்குன்னு வச்சிருக்கிறாரு, அந்த வாழ்க்கை தான் எனக்கு வேணும் அப்படின்னா எழுந்து நில்லுங்க, நாம் செபிப்போம். இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. Lord, I want to lead a holy life, a true Christian life. உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நான் வாழ விரும்புகிறேன். வேத வசனத்தின்படி நடந்து அந்த வார்த்தைகளின்படி என்னை கையளிக்க விரும்புகிறேன். சிலுவை சுமந்து கொண்டு போகிற உம்மை இறுதி வரைக்கும் பின் செல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கண்களை மூடி அவரை பார்த்து ஒப்பு கொடுங்க. அந்த கள்ளன் கேட்ட மாதிரி நீங்களும் கேளுங்க. உம்முடைய அரசில் வரும் பொழுது என்னை நினைவு கூறும். இந்த உலகத்தில் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, சிலுவையில் தொங்குனாலும் பரவாயில்ல, மீட்பை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான விடுதலை எனக்கு வேண்டும். மனப்பூர்வமாய் உன் மீது என் நம்பிக்கையை வைக்கிறேன். சொல்லுங்க. நம்முடைய பாவங்களை எல்லாம் அவரிடத்துல சொல்லி மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, இன்றோடு இவைகளை விட்டு விடுகிறேன்னு சொல்லுங்க. அவர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். இதுவரைக்கும் நீங்கள் விழுந்து போயிருக்கலாம். இன்று முதல் அவர் உங்களை தூக்கி விடுவார். கண்களை மூடி செய்த பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, நின்ன காரியங்கள் உமக்கு எதிராக செய்திருக்கிறேன், நடந்திருக்கிறேன், என்னை மன்னியும். இன்று முதல் உம்முடைய பிள்ளையாக மாற விரும்புகிறேன். உண்மையாகவே ஒரு கிறிஸ்தவனாக வாழ விரும்புகிறேன். ஆதி அப்போஸ்தலர் நடந்த அதே பாதையில நானும் நடக்க விரும்புகிறேன். அன்னை மரியாளோடு அவருடைய உண்மையான பிள்ளையாக வாழ விரும்புகிறேன். என்னை தொடும், என்னை விடுதலையாக்கும். நீ சிந்திய அந்த இரத்தத்தினால் என் பாவங்களை கழுவும்னு கேளுங்க. நாம் செபிக்கலாம். எங்கள் அன்புள்ள பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாதைகளை நாங்கள் தியானித்தோம். இதோ உம்முடைய பிள்ளைகள் அருகில் நிற்கிறார்கள். ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஒன்றும் உமக்கு மறைவானதல்ல. யார் யார் இந்த வேளையிலும் உண்மையான மனம் திரும்புதலோடு இனி வேண்டாம், பாவ வாழ்க்கை வேண்டாம், உம்மை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பி வருகிறார்களோ அவர்கள் மேல் இரக்கம் வையும். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உடைக்கிறேன். எல்லா பாவ கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உடைக்கிறேன். இப்பொழுது அந்த கட்டுகள் உடைவதாக. இருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுதலை பெறட்டும். உண்மையான ஒரு மன மாற்றம் அவர்களுக்குள்ளே உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் இங்கு இருக்கிற ஒவ்வொருவரையும் தொடும்.
Let the word of God be true to them.
Amen.
Let Jesus be true to them.
Amen.
ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு உண்மையாய் காணப்படுவீராக.
ஆசீர்வதியும் ஆண்டவரே.
நீரே மெய்யான தெய்வம், நீரே விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கினவர் என்கிற உணர்த்துதலை அவர்களுக்குள்ளே வைப்பீராக.
ஆமென். ஆமென். ஆமென்.
உம்முடைய சமூகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிய வைப்பீராக.
ஆமென்.
ஏதோ பெயரளவில் நாங்கள் வாழாமல் உண்மையாகவே உம்முடைய பிள்ளைகளாக வாழ கிருபை தருவீராக.
ஆமென்.
இப்பொழுது தொடும், ஒவ்வொருவரையும் தொடும். மதலேன் மரியாளை தொட்டது போல, என் ஜீவியத்தை தொட்டது போல, அப்போஸ்தலருடைய வாழ்வை தொட்டது போல, புனித அகுஸ்தீனாரை தொட்டது போல இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் தொடும்.
ஆமென் ஆண்டவரே. இயேசுவே,
பவுலுடைய ஜீவிய மனம் மாறினது போல இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்வும் மாறுவதாக.
இயேசுவே, இயேசுவே,
இந்த சிலுவை பாதையிலே தியானித்த நாங்கள் உண்மையாகவே உம்மை பின் செல்ல உம் கிருபையும் இரக்கத்தையும் ஊற்றும். இந்த நாள் முதல் ஒரு விடுதலையை தந்தருளும்.
இயேசுவே.
உம்மோடு செபிக்கவும், வேத வசனங்களை தியானிக்கவும், உம்மை பின்பற்றவும் துணிச்சலையும் பலத்தையும் நீர் தரும்படி நாங்கள் செபிக்கிறோம்.
தொடும் தொடும் ஆண்டவரே. அருள் பொழியும் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி.
இருவர் மனமொத்திருந்தால் தந்தையால் அது அருளப்படும் என்று சொல்லியிருக்கிறீரே.
ஆமென்.
இதோ நாங்கள் மனம் ஒத்து உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஜெபிக்கிறோம்.
இப்பொழுது அது அருளப்படுவதற்காக நன்றி.
ஆமென், ஆமென்,
இருக்கிற ஒவ்வொருடைய உள்ளமும் மாற்றம் அடைவதற்காக நன்றி.
ஆமென், amen, ஆமென்,
I pray for every sicknesses, Lord. உடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு வியாதிக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அந்த வலிகள் மறைவதாக, அந்த வேதனைகள் விலகுவதாக.
ஆமென், ஆமென்.
கணுக்கால் பகுதியில் வலி இருக்கிறவர்களுக்கு வலது கரத்தை உயர்த்துங்கள். இயேசு உங்களை தொடுகிறார், அதிலிருந்து விடுதலை கொடுக்கிறார்.
இயேசு,
கணுக்கால் பகுதியில் வலி உள்ளவங்க கையை உயர்த்துங்க.
இயேசு,
ஆண்டவர் உங்களை தொட்டு விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார்.
இயேசு, இயேசு.
கை ஷோல்டர்ல வலி இருக்கிறவங்க அந்த கையை தூக்குங்க.
தொடும், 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 தொடும் ஆண்டவரே.
அந்த ஷோல்டர் வலிகள் மறைகிறது.
தொடும் ஆண்டவரே, தொடும், தொடும்.
Father, we thank you for the healings.
ஆமென், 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 ஆமென்,
ஒவ்வொருவரையும் தொடும் என்று விடுதலை பெறட்டும். இன்று முதல் உமக்காய் உயிருள்ள சாட்சியாய் ஜீவிக்கும்படி அத்தனை ஜீவியமும் உம்மை நோக்கமாய் இருப்பதாக, உம்பால் எழும்புவதாக.
ஆமென், ஆமென்.
எல்லா உலகத்தின் தலைகளிலிருந்தும் விடுதலையாகி உறுதியான உள்ளத்தோடு உம்மை பற்றி கொள்ள கிருபை செய்வீராக.
இயேசுவே, இயேசுவே.
நன்றி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி, நன்றி ஆண்டவரே.
எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். வருகை பாடல்.